வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ட்ரம்ப கதற விட்ட ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நேத்து நியூயார்க் சிட்டில, அதாவது அமெரிக்கால ஐநா சபையில பேசிட்டு வெளியே வந்து தெருவுல நடந்து ட்ரம்ப கதற விட்டு ட்ரம்ப உண்டுலன் பண்ணி ஒட்டுமொத்த மக்களும் அவரை பார்த்து கொண்டாடி வேற லெவல் சம்பவம் நடந்து போச்சுங்க அமெரிக்கால நேத்து. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ட்ரம்ப் ஒரு அரை வேக்காடு, உங்களுக்கு நல்லா தெரியும். மோடியினுடைய அமெரிக்க பிம்பம் தான் ட்ரம்ப். பெருசா அறிவு இருக்காது, கொள்கை பிடிப்பு இருக்காது, தான் தோன்றித்தனமா நினைச்சதெல்லாம் சட்டமாக்குற ஒரு அரை வேக்காடு தான் ட்ரம்ப். இந்த ட்ரம்ப்ப எதிர்த்து ஐநா சபையில பிரான்ஸ் நாடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்குது. ஆதரவு மட்டும் இல்ல, பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று ஐநா சபையில நேத்து பிரான்ஸோடைய அதிபர் பேசுறாரு, மேக்ரான் பேசுறாருங்க. நாங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறோம், அதை ஒரு தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு பேசுறாரு. பேசுனா ட்ரம்புக்கு இங்க புகைச்சலா இருக்கு. என்னடா இது, நம்ம எதிர்பார்க்காத ஆளுங்க பூரா நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம நண்பனா இருக்கிற நம்ம கிட்ட ஆயுதம் வாங்குற இஸ்ரேலை போட்டு பொழக்கிறாங்களே அப்படின்னு ஏற்கனவே தண்ணி வெண்ணி குடிக்காம புலம்பிக்கிட்டு திரிஞ்சது ட்ரம்ப். இதுல வேற ஒரு சம்பவம் ஆகி போச்சு. நேத்து அவங்க அவர் பேசி உலகமே அவரை கொண்டாடிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில திடீர்னு அவர் வர்ற வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கு. பிரான்ஸ் அதிபர் அமெரிக்காவுக்கு வந்திருக்காரு, நியூயார்க்ல இருக்காரு. அவர் தன்னுடைய தூதரகத்தை நோக்கி ஐநாவுல பேசிட்டு போறாரு. போகும்போது அவருடைய காரு நிறுத்தப்படுது. காரு நிறுத்தப்பட்ட உடனே அவரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு இறங்கி போய் அங்க காவலுக்கு நின்ன காவல்காரங்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு. அப்ப அந்த காவலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, ட்ரம்போடைய கான்வாய் வரப்போகுது, ட்ரம்ப் வரப்போறாரு, அவருடைய கான்வாய் வரப்போகுது, அதுக்காக தான் நாங்க எல்லா தெருவையும் அடைச்சு வச்சிருக்கோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க எதுவும் செய்ய முடியாது ப்ளீஸ் அப்படின்னு பேசுறாங்க. பாருங்க,
Now, I, I, we, I have ten people with me. I go to the French embassy.
I know, I know, I know. It's just, I'm sorry, I'm President. I'm really sorry. It's just that everything's in frozen right now. There's a motorcade coming right. That's why. I'm sorry.
If you don't see, let me cross.
You got to get.
I, I negotiate with you.
No, no, it's not that. It's
உடனே இவர் என்ன பண்றாரு, ட்ரம்ப் கால் பண்றாரு. என்னங்க ஜி எங்களை நடுத்தருவுல நிக்க வச்சிருக்கீங்க, ஏன் கூட பத்து பேர் நடுத்தருவுல நிக்கிறாங்க, ரொம்ப நேரமா நாங்க நின்னுட்டு இருக்கோம், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, சரியா சரியா கிளியர் பண்ணி விடுங்க அப்படின்னு ட்ரம்ப் கூட பேசுறாரு. ட்ரம்ப் என்ன பேசுறாரு நமக்கு தெரியாது, இவர் ட்ரம்ப் கூட பேசுனது மட்டும் நமக்கு தெரியுது. அந்த வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க.
How are you?
Uh, guess what? I'm waiting in the street because everything is frozen for you.
பேசியும் பெருசா அது இல்ல. கொஞ்ச நேரத்துல ட்ரம்ப் வர்றாரு. அதுக்குள்ள இவர் என்ன பண்றாரு, ட்ரம்ப் வர்றான் வரல எனக்கு என்ன வந்துச்சு, நான் பாட்டுக்கு நடந்தாவது நான் தூதரகம் போயிடுறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் தூதரகத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் பயங்கரமான பிளாஷ் ஆயிடுச்சு உலக நாடுகள் முழுவதும். காரை விட்டுருந்தா போய் இறங்கி இருப்பாரு, காதும் காதும் வச்ச மாதிரி நாலு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும் இந்த நியூஸ். எப்படி லடாக்ல வன்முறையை தூண்டி மோடி கும்பல் சிக்குச்சோ, இவரு ஐநாவுல பேசுனதுல கடுப்பாகி இவரை ஓரமா நிக்க வச்ச ட்ரம்ப் இவரை அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சான். ஆனா இவரு சம்பவம் பண்ணிவிட்டாரு. என்ன பண்ணாரு, வண்டியெல்லாம் அங்கேயே நிப்பாட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். வீதிகளை நடந்து அரை மணி நேரத்துல நான் போயிடுறேன் அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிட்டார். நடக்க ஆரம்பிச்ச உடனே இங்க இருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து ஹாய் ஹலோ ஹலோ அப்படின்னு பேசிட்டே போறாரு. உழைக்கிற மக்களுக்கு கை கொடுக்குறாரு. பாருங்க,
How are you? Hello.
Hey, how are you?
How are you?
Hey, how are you?
I'm supposed to go to my embassy.
Uh, which way? Which which way were you supposed to walk?
Well, well, Straight ahead.
So we're trying to go. We're trying to go to sixty-second. So if we can cross that way.
It would be great. Yeah.
Yeah.
Thank you.
Anyone needs to cross, just cross this way.
Allez, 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 allez. Allez, là, tout le monde, là, on traverse. Thank you. How are you? Thank you, you're great. Thank you. Allez hop. Et ben voilà.
பாத்தீங்களா, உழைக்கிற மக்களுக்கெல்லாம் கை கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ வந்து எடுக்கிறாங்க. நிறைய பேர் ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் போறாரு. அரை மணி நேரம் நடந்து போறாரு. சும்மா தெறிக்க விட்டுட்டாரு. இன்னைக்கு ஃபுல்லாவே அவருடைய பேச்சு தான் உலகம் பூரா. சமூக வலைத்தளங்கள்ல பூரா அவரை பத்திய பேச்சு தான். கதற விட்டுருக்காரு ட்ரம்ப்ப. இதெல்லாம் முடிஞ்சு அரை மணி நேரம் நடந்தே அவரு பிரான்ஸோடைய தூதரகத்துக்கே போயிட்டாரு. தொடர்ந்து இந்த சங்கி கும்பல், எல்லா ஊர்லயும் சங்கி கும்பல் இருப்பான்ல, சங்கி கும்பல்னா என்ன, வலதுசாரி கும்பல் இருப்பான்ல, அவன் இவரை தொடர்ந்து டார்ச்சர் பண்றாங்க. அங்க இருக்கிற மதவாதிகள், அடிப்படைவாதிகள் இவரை விட இருபத்தி நாலு வயசு மூத்த இவருடைய ஆசிரியரை திருமணம் பண்ணிட்டார். யாரு, இந்த இம்மானுவேல் மேக்ரான் இருக்கார் இல்லையா, அவரு தான் டீனேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது தனக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியரவே திருமணம் பண்ணிட்டாரு. இருபத்தி நாலு வயசு மூத்தவங்க அவங்க. இத உடனே எழுதுறானுங்க பக்கம் பக்கமா. இப்ப இல்ல, அது ரொம்ப நாளாச்சு கல்யாணம் பண்ணி. இப்ப கல்யாணம் பண்ணிட்டாரு, பெரிய அளவுல அது பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளா போன மாசத்துல இருந்து என்ன ஆகி போச்சுன்னா, அந்த லேடி வந்து பொம்பளையே இல்லைன்னு கிளப்பி விட்டாங்க ஒரு யூடியூபர். அந்த லேடி பொம்பளையே இல்லைங்க, அவங்க வந்து ஒரு திருநங்கை அப்படின்னு ஒரு பக்கம் கிளப்பி விட்டு கோர்ட்ல இப்ப அந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இவங்க பெண்ணா இருந்தாங்க, இவங்களுக்கு மூணு குழந்தைங்க பிறந்ததுன்னு சான்றிதழ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இவரு மேக்ரானு தன்னுடைய மனைவியா இருக்கிற அந்த அம்மாவை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான வேலைகளை பாக்குறாரு. நீங்க ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள தலைவர்றது மாத்திரம் இல்லைங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பொதுவெளியில அவங்கள வந்து கேவலப்படுத்துற கேவலம் இருக்குல்ல, இதெல்லாம் மனுஷங்க செய்ய மாட்டாங்க, சங்கி பயலுக நல்லா செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த மாதிரியான தாக்குதல், இன்னொரு பக்கம் நிக்க வச்சு அவமானப்படுத்துறாங்க. ஆனா நேர்மையா முடிவெடுக்கும் போதும் இவர் கேவலப்படுறாரு. பாலஸ்தீனம் போன்ற இன அழிப்பு செய்யப்படுகிற, குழந்தைகள் கூட உணவு இல்லாமல் படுகொலை செய்யப்படுகிற ஒரு இனத்திற்கான ஒரு ஆளா நிக்கிறார். ஐநா சபையில நாங்க அவங்களுக்கான சுதந்திர நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று அறிவிக்கிறார். அவரை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி நினைக்கிற ட்ரம்ப் ஆளுக கடைசியில ஒரே சம்பவத்துல ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சு ட்ரம்ப் மூஞ்சில கரிய பூசி இருக்கிறாரு இமானுவேல் மேக்ரான்.